Hi friends, welcome back to my channel. மணிக்கணக்காக வீட்டு வேலையை செய்யாமல் நிமிஷத்தில் வந்து ஒரு சில வேலையை எப்படி முடிக்கணும்னு டிப்ஸ் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ என்னென்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் மழை காலத்துக்குலாம் யூஸ் பண்ணுற இந்த பிளாங்கெட் ஆகட்டும், இல்லை பெரிய பெரிய பெட்ஷீட் ஆகட்டும், நம்ம வந்து சீசன் அப்போ தான் எடுப்போம். இதை அப்படியே எடுத்து வச்சிட்டாலும் சரி ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிரும். ஸோ இதை வந்து நல்ல நீட்னஸாக எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலகாணி உரை எடுத்துக்கோங்க. பழைய தலகாணி உரை இருந்தாலும் பரவாயில்ல, புதுசு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிளாங்கெட் ஆகட்டும், பெரிய பெரிய பெட்ஷீட் ஆகட்டும், இந்த மாதிரி போட்டு மேலே எடுத்து வச்சுன்னா நல்லா நீட்னஸாக இருக்கும், டஸ்ட்டுமே படியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் டைமில் நம்ம அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். ஒரு சில டைமில் வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி ஒட்டாமல் வரணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி வெந்ததுக்கு உடனேயே பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக வந்து இட்லி தட்டுலேருந்து இட்லி எடுக்கலாம். ஸோ ஒரு டேப்பில் தண்ணியை திறந்துட்டு அந்த இட்லி தட்டோட பேக் சைடு இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தண்ணி தெளித்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணாலும் சரி, ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் சட்னி எடுத்தாலும் அழகாக பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்துலேருந்து ஒரு சொட்டு இட்லி கூடி ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்கன்னா தண்ணி பேக் சைடில் கொஞ்சமாக போட்டதுக்கப்புறம் வந்து நான் ஸ்பூன் வச்சு தான் எடுத்து காட்டுறேன். ஆயில் கூட நான் தடவை கூட இல்லை. பாருங்கள், சூப்பராக வந்து இட்லி பாத்திரத்துலேருந்து இட்லி அழகாக வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம பாத்ரூமில் அதிகப்படியான உப்பு கரை படிஞ்சிருந்துச்சின்னா நீங்கள் எந்த ஒரு லிக்விடும் வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி சால்ட் உப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது கூட வந்து நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய விம் லிக்விடு, ஸோ எந்த பிராண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, டிஷ்வாஷ் லிக்விடு தான் தேவை அதுக்கு. அது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் அளவு எலுமிச்சை சாறு நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து தண்ணி ஃபஸ்ட்டு எதுவுமே சேர்க்கக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி, அதாவது நல்லா கட்டியான ஒரு பதத்தில் இருக்கும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சு போயிடும். ஸோ நல்லா இந்த மாதிரி திக்னஸாக இருக்கணும் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து தேங்காய் சிரட்டையோ இல்லை வந்து நார் எதனா இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தொட்டு நம்ம எந்த இடத்துலலாம் வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கோ, அது மட்டும் இல்லை நம்ம கிச்சனில் சிங்க்குமே வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கும். ஸோ அந்த இடமே வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உப்பு கரை ஒரு மாதிரி கரை கரையாக படிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து தான் நம்ம வந்து அழகாக பாருங்கள், கையை வச்சு நான் வந்து எடுத்து காட்டுறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ஷாக இருக்குது. ஸோ ரொம்ப வந்து அடி கனமாக வந்து இந்த கரை படிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து நான் நாரை வச்சு தான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு ஸ்பீடில் காட்டுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. சரி, லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றி விட்டிங்கனாவே போதும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சதுக்கும் தேய்க்காத இடத்துக்குமே வந்து நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காட்டுறேன். இந்த இடம் வந்து தேய்ச்ச இடம், இப்போ தேய்க்காத இடம் உங்களுக்கு காட்டுறேன். பார்க்கும்போது உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு கவர் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டு தூக்கி போட வச்சுருப்போம்னா, இந்த கவரை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நிறைய க்ளீனிங் பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதில் ஒரு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணாத வேறு பாத்திரம் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து ஷாம்பு ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு கவர் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. நான் ஏன் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றணும் சொன்னேன்னா, அப்போ தான் அதில் இருக்க கொஞ்சமான அந்த ஷாம்புமே வந்து அழகாக எல்லாமே சுத்தமாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த ஷாம்பு கவரை மட்டும் தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு நீங்கள் நிறைய பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம பிள்ளைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த காலரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு படிந்தாலும் சரி, அதே போல் சாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் போகிறதுக்கும் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும், அதாவது சாக்ஸை வந்து தனியாக நம்ம வாஷ் பண்ணுறதுக்குமே, அதே போல் நம்ம பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் டவல் வைப்போம்ல, ஸோ அந்த லஞ்ச் டவல் வாஷ் பண்ணுறதுக்குமே இந்த ஷாம்பு தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் சொன்னதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது மீதமான தண்ணியை இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு நம்மளோட ஸ்க்ரீன் கவர், மழை காலமாகட்டும் வெயில் காலமாகட்டும் இல்லை வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜன்னல் ஓரங்களோ கிச்சன்லேயோ இந்த மாதிரி நம்ம ஓடனிலாம் வந்து வாஷ்ரூமில் இருக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி கூடி வச்சுட்டு அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ பாருங்கள், இப்போ பாத்ரூம்லாம் கூட அழகாக நீங்கள் ஒவ்வொரு முறையும் வாஷ்ரூம் போய்ட்டு வரும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் அடித்து விட்டீங்க அப்படின்னா நல்ல நறுமணத்தோடு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷாம்பு கவரை நம்ம அல அலசி எடுத்தோம்ல, அந்த கவரை கூடி வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் காய வச்சுட்டு இந்த மாதிரி இன்னர் வேருக்குலாம் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு கரப்பாம்பூச்சி பல்லி வராது, பேட் ஸ்மெல்லுமே அடிக்காது, ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் இந்த மாதிரி ஸ்டிக்லாம் நிறைய பேர் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. பாத்ரூம் ஆகட்டும் எல்லாம் வந்து நம்ம ரூமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ் தான் க்ளீன் யூஸ் பண்ணுறாங்க. இது கொஞ்ச நாள் ஆனதுமே என்ன ஆகுதுன்னா இந்த பிடி இந்த பிடி பகுதியை வந்து கீழே லூஸ் ஆகி லூஸ் ஆகி விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி விழுகிற பட்சத்தில் வேஸ்ட்டாக வேண்டான்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் தான் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அதாவது நம்ம லாக் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் எப்படி காட்டணும் அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா டைட்டாக முறுக்கி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நல்லா டைட்டாக இருக்கும். இதுக்குன்னு வந்து உடஞ்சிச்சின்னு சொல்லி தூக்கி போட்டு வேஸ்ட்டாக எதுவுமே வாங்காதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ரீயூஸ் கூடி நம்ம பண்ணலாம்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் லெமன்லாம் வாங்கினோம் அப்படின்னா லெமன் சாறை வந்து பிழியும் போது ஒரு சில டைமில் ரொம்ப ஹார்டாக இருக்கும் எலுமிச்சை பழம்லாம். ஸோ லெமன் சாரே வராது. அதே போல் விதை பகுதியும் உள்ளே இருக்க அந்த பகுதியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கனமாக இருக்கும். அந்தமாரி இருக்கிற பட்சத்தில் தண்ணியே வராது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் லெமன்லாம் எப்பவுமே பிழிய போகிறீங்க, கொஞ்சம் அதிக குவான்டிட்டி பிழிய போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பச்சையாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி சுடு தண்ணியில் கொஞ்சமாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா டைட்டாக வந்து மூடி விட்டுடணும். ஸோ அந்த வெது வெதுப்புலேயே பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்க இதெல்லாமே வந்து லெமன் சாறு பாருங்கள். இப்போ ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு சாஃப்டாக உள்ளே போகுது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணி பிழிஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து லெமனோட சாறு வந்து தனியாக வரும். ரொம்ப வந்து சிரமப்பட்டு நீங்கள் பிழியணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பிழியும் போது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் வெது வெதுப்பாக ஊற வைக்கும்போது என்ன ஆகும்னா நல்லா தளர்ந்து அழகாக வந்து நம்மளுக்கு லெமன் பிழியறதுக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் பிழிஞ்சு காட்டுறேன். ரொம்ப ஹார்டாக கூட இருக்கு. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். லைட்டாக இப்படி தான் பண்ணேன். சூப்பராக பாருங்கள் லெமன் சாறு வந்துடுச்சு. உங்கள் வீடுகளையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நிறைய பேர் வீட்டில் வந்து அதாவது ஃப்ரிட்ஜெலாம் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா ஒரு சில டைமில் வந்து எக் ட்ரே இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி முட்டையை வச்சு பாருங்கள். நீங்கள் அப்படியே முட்டையை வச்சிங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஃப்ரிட்ஜு திறக்கும் போது சம்டைம் வந்து கிராக் விழுகவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் முட்டையை அப்படியே வைக்காதீங்க. இந்த மாதிரி முட்டை கடைகளில் ட்ரே கேட்டால் கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி நாலு துண்டாகவும் இல்லை நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு மேலேயும் அதே அளவு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா மேலே வந்து இன்னுமே வந்து சேஃப்டியாக அழகாக நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்மளுக்கு ஸ்பேஸுமே வந்து அழகாக மிச்சமாகும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். நம்ம மாவெல்லாம் தோசைக்காவது இட்லி ஆகட்டும் மாவெல்லாம் அரைக்கும் போது ஒரு சில டைமில் வந்து உளுந்தோட குவான்டிட்டி கம்மியானாலும் சரி, ஒரு சில புது உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா புது உளுந்தாகட்டும் ஒரு சில உளுந்தெல்லாம் வந்து பெருக்கம் அதாவது நல்ல ஊறி வராது, குட்டி குட்டியாக தான் இருக்கும் ஊறினாலுமே வந்து அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இட்லி தோசை சரியாக வராது. ஸோ உளுந்து நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இட்லி தோசை வரும். சம்டைம் வந்து உளுந்தோட அளவு கம்மியாயிடுச்சு, தோசை வந்து நம்மளுக்கு சரியாக வரல அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு அப்பளத்தை வந்து ஊற போட்டுக்கோங்க. ஊற போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஊற போட்டால் போதும். ஸோ இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரவையுமே சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரவை போட்டு நம்ம செய்யும் போது நல்ல கிறிஸ் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்ஸி ஜார் இதை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இட்லி தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லியோ தோசையோ சுட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக நம்மளுக்கு தோசை கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இது எண்ணெயே நான் ஊற்றல, ஊற்றாமையே வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே வந்து ஒட்டாமல் வரும், சூப்பராக வரும். அடுத்து பாருங்கள், நம்ம ஒரு சில டைமில் மசாலாலாம் வந்து பெரட்டுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம கையை வந்து எதனா வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணும்போது நம்ம விரலில் வந்து லைட்டாக வந்து கீறல் விழுந்துச்சுனாலும் சரி, அடுத்து நம்ம மசாலா எந்த ஒரு மசாலா பொருளுமே வந்து கையில் மிக்ஸ் பண்ண வராது. ஏன்னா அந்த வெட்டுப்பட்ட இடத்துல வந்து அந்த காரம் பட்டுச்சுன்னா ரொம்ப நம்மளுக்கு எரிச்சலாகவே இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் டக்குன்னு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு கை விரல்ல எரிச்சலே இருக்காது. ஒரு டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டேப்பை வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றிக்குங்க. சுற்றுனதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சொட்டு கூடி அந்த விரலில் வந்து படாமல், அதாவது அடிப்பட்ட அந்த இடத்துல வந்து படாமல் அழகாக நம்மளுக்கு சூப்பராக நம்ம மீனாகட்டும் இல்லை வந்து மீட்டாகட்டும் அழகாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஈவன் வந்து நம்ம எதனா வந்து ஒரு சில அதாவது க உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி பொரியல் பண்ணுற ஐட்டமே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற வேண்டிய சமயத்தில் கூடி நீங்கள் அழகாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே மணிக்கணக்காக செய்யக்கூடிய வேலையெல்லாம் வந்து நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.